வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைய பதிவில் ஒரு நாயின் சாபத்தால் குலமழிந்த கதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அத்தோட பெல் பட்டன் அழுத்திடுங்க. அப்போ தான் என்னோட நியூ வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நாய்கள் வைரவரின் வாகனமாக கருதப்படுகின்றன. இப்படிப்பட்ட நாய்களுக்கு நாம் தீங்கு செய்தால் நமது குலமே அழிந்து விடுமா? அதாவது தீங்கு என்பது கல்லடித்து எறிவது அல்ல, கல்லெடுத்து எறிவதல்ல. நமக்கு தீங்கு செய்யும் நாய்களுக்கு கல்லடித்து எறிந்தால் பிரச்சனை இல்லை. அதாவது இப்போது நாய்களின் வாய்களை கட்ட மந்திரங்கள் உள்ளன. இம்மந்திரங்களை சிலர் சித்தி பண்ணிக்கொண்டு தேவையற்ற வேலைகளை பார்க்கிறார்கள். அதாவது சிவனே என்று படுத்து கிடக்கும் நாய்களின் வாய்களை கட்டுகிறார்கள். இதனால் பாவத்தை சம்பாதித்துக் கொள்கிறார்கள். ஏனென்றால் நாய்கள் வைரவரின் வாகனம் என்று நான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு முக்கிய விடயம், நாய்களின் சிறிய பருவத்தில் தூக்கி கொண்டு பெண் நாய்க்குட்டிகளை, இவைகள் தான் அந்த இனத்தை பெருக்கக்கூடியவை. கிராமத்தில் ஒரு வழக்கம் உள்ளது. உலக்கையை எடுத்து பெண் நாய்க்குட்டியின் வயிற்றில் குத்தினால் அது வளர்ந்தால் குட்டி போடாது. இதனால் அதன் குலம் அழிந்துவிடும். இவ்வாறு செய்தால் எதிர்காலத்தில் உங்கள் தலைமுறையும் அழிந்துவிடும். அதாவது உங்கள் குழந்தைகளுக்கு பிள்ளைகள் பிறக்காது, உங்கள் குழந்தைகளுக்கு திருமணமாகாது, திருமணத்தில் பின்வாங்கல் ஏற்படும். ஏனென்றால் நான் ஆரம்பத்தில் சொல்லியது போல் நாய்கள் வைரவரின் வாகனம். இதனால் உங்களுக்கு தோஷம் பிடித்துவிடும். இந்த தோஷத்தை நீக்க நீங்கள் சில பரிகாரங்களை செய்ய வேண்டும். என்ன பரிகாரம் என்றால், தேவையுடையோர் எமது வீடியோவில் கமெண்ட் செய்யுங்க, நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.